அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்கக்கூடிய நல்லவையாக நவம்பர் 24ஆம் தேதி முதல் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து பல நல்ல வாய்ப்புகள் தாமாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் நல்ல பல மாற்றங்களை தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு கூடுதலாக நல்ல சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டுங்க. பல சிரமம் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் அமோகமாக அமைவதற்கான சூழல் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நவம்பர் 24ஆம் தேதியிலிருந்து அடுத்த 7 நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு விரயஸ்தானம் ஆகிய 12இல் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது சாதகமான ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனியின் பார்வை பல மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. எனவே இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பால் பல நல்ல மாறுதல்கள் நிறைவாக உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க சனி. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியால் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமையும். கர்மஸ்தானத்தில் ராகுவும் சுகஸ்தானத்தில் கேதுவும் அலங்கரிக்கின்றனர். நிழல் கிரகங்கள் சாதகமாகவும் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றன. வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருப்பதால் தருணத்தில் வார்த்தைகள்ல தடுமாற்றம் இல்லாமல் திடகாத்திரமாக நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் முடிவுகளை பளிச்சென எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் சூரியன் வலுவாக வீற்றிருக்கிறார். ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6இல் சூரியன் மட்டுமல்ல, அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான புதனும் வீற்றிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதைவிட சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் உச்ச பலத்துடன் அதீதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் சுக்கிரன். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் தாமாக உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகத்தை மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் சந்திரன் 3, 4, 5, 6 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். இந்த தருணத்தில் நவம்பர் 30ஆம் தேதி 6ஆம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது அமாவாசை நிகழ்வும் வருகிறது. எனவே நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சந்திரனின் அமைப்பால் உண்டு. பல்வேறு வகையான தடைகளை விலக்கி நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க மிதுன ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்தவரை பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சுப செலவுகள் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் சூரியன் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றமும் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பும் கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுப்படுத்துவதற்கான யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பாதிப்புகள் விலகுவதற்கான வாய்ப்பை சப்தமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்ற கணவன் மனைவி மீண்டும் இணைவதற்கான யோகமும் கூட நிறைவாக இந்த வேளையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. முதல் திருமணத்திற்காக வரன் தேடுகிறவர்களுக்கு நல்ல வரன் திருப்திகரமாக அமையும். இரண்டாம் திருமணத்திற்காகவும் வரன் தேடுகிறவர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது வேலையை விட்டுவிட்டு தொழில் துவங்கலாமா என்ற எண்ணம் மனதில் வருங்க. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்துவிட்டு நடைமுறை யதார்த்தமான சூழல் எப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் நிச்சயமாக உங்களுடைய முடிவுகளை எடுங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக வரும் கூடிய ஒரு தருணமாக அமையும். முன்கூட்டியே பல விஷயங்களை உணர்வதற்கான யோகமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக பணிச்சுமை சற்று குறையுங்க. அலைச்சல் குறைவதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. உத்தியோக ரீதியாக நீடித்து வந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் மறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதி நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் சனி பாக்கியத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராகு தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் பட்டக்காலிலே படும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை சந்தித்திருந்தாலும் இனி அவை தடைபடுவதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமங்கள் விலகுங்க. வரவேண்டிய பாக்கி தொகைகள் சிறப்பாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் இருப்பது மட்டுமல்லாது ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் கலைத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் பல எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களது வருமானத்தை உயர்த்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறது. ஆடம்பர செலவுகள் சற்று அதிகரித்தாலும் கூட அதனால் நல்ல தனலாபம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டுங்க.
கடன் வாங்காமலே உங்களுடைய பணிகளை மிதுன ராசிக்காரர்கள் மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கலைத்துறையில் அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை காட்டிலும் பல்வேறு வகையான தடைகள் விலகி நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அரசியல் துறை ரீதியான வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் சந்தித்து வரக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே விலகி நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. கால்நடை பராமரிப்பில் இருந்த விரயங்கள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்த விவசாய ரீதியான பணிகளில் முன்னெடுப்பு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு விரயத்தில் வக்ரம் பெற்றும் சப்தமத்தில் சுக்கிரனும் இருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்ப்பதை விட சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான நற்செய்திகளையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக திருப்திகரமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் நவம்பர் 30ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். பல்வேறு வகையான தடைகள் விலகி தாமாகவே பல நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றம் நிச்சயம் உங்களை தேடி வரும்.